Kenisha பிரான்சிஸோட கணவர் யார்? மூடி மறைக்கக்கூடிய மர்மத்தின் பொருள் என்ன? இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது ஜெயம் ரவி அப்படின்ற பெயர் கேட்கும் பொழுதே kenisha பிரான்சிஸோடைய பெயரும் இப்ப சர்ச்சையில இணைந்துருச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுடைய இந்த அன்பு, போராட்டம், பாச பிணைப்பு இதெல்லாம் வந்து இப்ப குறிப்பிட்ட காலமா தான் இருந்துட்டு இருக்கு. சொல்ல போனோம்னா போன வருஷம் இந்நேரம் ஆர்த்தி அவர்கள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண அந்த டிவோர்ஸ் நியூஸ் அப்படியே கிடப்புல போட்ட கல்லு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. வாய்தாவுக்கு மேல வாய்தா கிடைச்சிக்கிட்டே இருந்த சமயம் ரவி மோகனுக்கு ப்ராப்பரான எந்த விதமான ஒரு சம்மிங்கப்பும் கிடைக்கவே இல்லை. அவங்க கணவன் மனைவியா ஒன்னா இருந்த வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாரு. இப்படி இருந்த சமயத்துல பிரபல பத்திரிகையாளர் ஷேக் வேற என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்த்தி தரப்புல பேசும்போது அவர் வீட்டை விட்டு துரத்திட்டோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அவரு அஞ்சு கோடி ரூபாய் கார்ல தான் வெளியில போயிருக்காரு. ஒன்னும் என் மாமனார் மாமியார் வீட்டை தட்டல, அவர் போன வீடே வேற. ஆக மொத்தம் அவருக்கு என்ன பிடிக்கலான்னா சொல்லியிருக்கலாம், பட் அவர் அங்க நடந்துக்கிட்ட விதம் அப்படின்றது தவறான ஒன்று. ஏன்னா நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா அவர் சரின்றதை காட்டுறதுக்காக என்னுடைய இயல்பை தப்பா காட்டுறாரு, என்னுடைய பெண்மை என்னுடைய தாய்மையை காயப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உண்மையிலேயே ரவிமோகன் அவர்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்னு ஷேக்குவேரா சொல்றாருன்னா, நல்ல பையன்தான், ஒழுக்கமான பையன், சரியான பையன், இது வரைக்கும் அவர் பொய் சொன்னதில்ல, அதனாலதான் இப்ப மாட்டிக்கிட்டாருன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த உறவுக்கு இடையில kenisha அவர்களுடைய வரவு தான் அவங்கள பிரியறதுக்கு காரணமா இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம். அவங்கள பத்தி ஜெயம் ரவி சொல்லும் பொழுது கெனிஷாவை அழகான துணைன்னு சொல்லியிருப்பாரு. அன்பான துணைன்னு சொல்லியிருந்தா மேபி வெளியில ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரும் பொழுது அவங்களோட ஒன்னா இருக்கும் பொழுது ஒரு துப்பட்டாவை பரிசா அளிச்சிருப்பாரு. ஏன்னா வந்துட்டு நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா தனக்கு மட்டுமே சொந்தமான தனக்கு பிடிச்ச தன்னுடைய அன்பை வந்து சுவாசிக்கணும்னு நினைக்கிற ஒரு பொண்ணுக்கு ஆண் பாதுகாப்பை கொடுப்பாங்க. இவங்களுடைய இந்த உடை நாகரிகம் வெளி உலகத்துல நிறைய பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி கெனிஷாவை பத்தி சொல்லணும்னா அப்பா பாத்தீங்கன்னா அவங்களுடைய அப்பாவுடைய பூர்வீகம் இங்கதான் இருக்கு. அம்மா கென்யாவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படின்றது வெஸ்டர்னா தான் இருக்கும். இவங்க அரைகுறை உடையில தான் பாடல்கள்லாம் பாடுவாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பிடிச்சு போனனாலதான் ஜெயம் ரவி இப்படியெல்லாம் பண்றாரு, இது நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு முரணானது. அன்பை வெளிப்படுத்துறதுக்கு பதிலா ஒரு உறவுல பிரிவு விரிசல் ஏற்படும் பொழுது இடையில இன்னொருத்தர் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த விரிசல் ரொம்ப பெருசாகும், அது ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்க பட்சத்துல இது என்ன நடக்குது, ஏதுவா இருக்குது அப்படின்றது ஒண்ணுமே புரியல. அந்த வார்த்தைகள் தான் அவர் சொல்லியிருப்பாரு சேகுவேரா அவர்கள். உங்களுடைய கருத்து என்ன? இப்ப ரவிமோகன் அவர்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்குது, செலிபிரிட்டி அப்படின்றனால பேசப்படுதா இப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் உடைய அப்டேட்ஸ் உங்களை வந்தடையும். நன்றி.